இன்னைக்கு OPS பின்னால் இருக்கும் ஆதரவாளர்கள் வந்து அதிகம் எதிர்ப்பது ஸ்டாலினையே எடப்பாடியா?
வெளிப்படையானது இன்றைக்கு அண்ணன் OPS அவர்களிடம் இருக்கக்கூடியவர் அதிகம் எதிர்ப்பது திரு EPS அவர்களைத்தான். காரணம் என்னன்னா, அங்க அவரை வந்து முறைப்படி சார் அவர் முதலமைச்சராக இருந்தார் திரு EPS, அவருடைய ஆட்சி நாலரை வருஷம் தாங்கி பிடிச்சாரு. அதுக்கு பின்னாடி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இவர் என்ன, ஆனா வந்து அப்ரப்டா ஒற்றை தலைமைன்னு எங்களை வெளியேற்றினார்.
ம். ம்.
தொடர்ந்து வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்ட ரீதியா எல்லா தடைகள் வாங்கிட்டாரு.
ம்.
இப்போ எங்களுக்கு அவர்களுக்கு வந்து நாங்கள் அவரை விட்டு விலகி வெகு தூரம் ஆகிவிட்டது.
ம்.
எனவே வந்து அது போக இப்படி அண்ணன் OPS அவர்களை தனிப்பட்ட முறையில் இவர் வந்து அவர் யாருக்கு விசுவாசமா இருந்தாரு, எந்த காலத்துல இருந்தாரு, காலம் காலம்லாம் கடந்து போய்விட்டது, என்னமோ ஒரு தொடர் வெற்றியை பெற்றவர் போல, என்ன OPS அவங்க வீட்டு போய் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறது போல, என்ன ஒரு அந்த மமதையோடு பேசக்கூடிய அந்த போக்கெல்லாம் அந்த OPS அவர்களை ஆதரிக்கக்கூடிய தொண்டர் மட்டும் இல்லை, நல்லெண்ணம் படைத்த பொதுமக்கள் கூட அதை விரும்பவில்லை. எல்லாருக்கும் தெரியும், unless or until A D M K is united, it will be very, very difficult. It will be a Himalayan task for A D M K to fight against the strong D M K force என்பது சாதாரண மனிதனுக்கு தெரியும். எனவே வந்து இவரா அவரான்னு பார்க்க ஒற்றுமைக்கு தடையாக இருப்பது மட்டுமல்ல, எங்களை எங்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய EPS தான் அண்ணனை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்களும் தொண்டர்கள் அனைவரும், தொண்டர்கள் மட்டுமல்ல, நல்ல உள்ளம் படைத்த தங்களை போன்ற பொதுமக்களும் எதிரியாக பார்க்கிறார்கள்.
ஓகே. இதுல வந்து என்னன்னா, இப்போ தென் மாவட்டங்கள்ல வந்து இப்போ போன போன வாட்டி என்டிஏ கூட்டணிக்கு ரெண்டு இருபத்தி நாலு தேர்தலில் பெரிய அளவுக்கு முக்குலத்தோர் வாக்கு வந்து வந்தது. அது காரணம் OPS போட்டிட்டு டிடி தினகரன் வரணும். இந்த முறை வந்து அந்த வாக்குகளை OPS அந்த அதிமுக அணிக்கு போகாமல் செய்ய வைக்க முடியுமா?
உறுதியாக. ஏ நீங்க கடந்த முறையே அவங்கள வந்து ஓ ஐந்து ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயருடையவர்களை நிறுத்தினார்கள்.
ம்.
அதை மீறித்தான் அன்றைக்கு மூன்றரை லட்சம் வாக்குகள் ஒரு சுயேட்சை பதினாலு நாட்களில் ஒரு சுயேட்சை சின்னத்தில் வாங்கினது இந்தியாவிலே கிடையாது.
ம்.
பதிவான வாக்குகளில் முப்பத்தி ஆறு சதவீதம் வாக்கை வாங்கினார்.
ம்.
சரிங்களா? அது அதனால் வந்து அவர் OPS அண்ணன் அவர்கள் அந்த சமீபத்தில் குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் அவரை அவமதித்ததை நான் அதான் நேற்று கூட சொன்னேன் கோர் கமிட்டி மீட்டிங்ல. So issues were discussed threadbare, சாதக பாதங்களை பற்றி பேசுறப்ப ஏன் வெளியேறணுங்கிற காரணத்தை நான் சொல்றப்ப பலரும் பல கருத்து சொன்னா என் தரப்புல சொன்னேன், ஓபி அண்ணன் OPS அவர்களை தனி மனிதராக பார்க்காதீர்கள்.
ம்.
அவருக்கு பிறகு அவருக்கு பின்னால் அவருடைய குடும்பம் இருக்கிறது, அதை மீறி அவருக்கு பின்னால் அவருடைய சமுதாயம் இருக்கிறது. அது இது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது. அதையும் தாண்டி அவர் மேல் பற்று கொண்டுள்ள பொதுமக்கள் இருக்கிறார். அமைதியானவர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், நல்லவர், யாரையும் வந்து கடிந்து பேசாதவர் என்று அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு. என்ன, எனவே வந்து இப்ப இந்த பின்னணியில் இருக்கக்கூடிய அண்ணன் ஓபிஎஸ்ஐ எந்த நிலையிலும் என்ன இந்த இப்படி பின்னணி படை இவரை இப்படி அவ- இந்த பாரதிய ஜனதா கட்சியானது அவமானப்படுத்துகிறேன் என்பதில் என்பதில் பொதுமக்களும் தொண்டர்களை விட பொதுமக்களும் பொதுமக்களை விட அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, இது ஓபிஎஸ் என்ற தனி மனிதனுக்கு இழைக்கப்பட்ட இழி இழிவல்ல, நம் சமுதாயத்திற்கு இழி இழைக்கப்படுகிற இழிவின பார்க்கிறார்கள். எனவே அதற்கு பழிவாங்கவும் பாடம் புகட்டவும் அவருடைய சமுதாயம் தயாராக இருக்கிறது. கடந்த முறை கடந்த முறையை விட அதிக வாக்குகள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அவர் அமைக்கக்கூடிய கூட்டணிக்கும் அவர் செல்லக்கூடிய கூட்டணி கிடைக்குமே தவிர அதில் வந்து சிறிதளவு கூட குறைவதற்கு வாய்ப்பில்லை.
ஓகே, இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ தென் மாவட்டத்தில் இருக்க கண்டிப்பா போறதுல என்ன சொல்லுவாரு, ஓபிஎஸ் பின்னால் திமுக இருக்குன்னு நாங்கள் அப்பவே சொன்னோம். இப்போ திமுக சொல்லிதான் இந்த வழக்குகளை போட்டு இரட்டை இலையை முடைக்க பா- முடக்க பார்த்தாரு. புரட்சி தலைவர் புரட்சி புரட்சி தலைவர் இது கொடுத்த சி- சின்னத்தை முடக்க பார்க்கிறார் ஓபிஎஸ் அந்த குற்றச்சாட்டு வைப்பாரு. அது எப்படி பாக்க-
அந்த குற்றச்சாட்டெல்லாம் அ- அண்ணன் ஓபிஎஸ் வர வெளியில வரக்கூடிய சூழலை உருவாக்கியது யார் என்பது பொதுமக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுங்க.
இல்ல, அவர் எடப்பாடி சொல்ற அந்த ஓபிஎஸ் வெளில போறதுக்கு காரணமே ஸ்டாலினுடன் தொடர்பு வைக்கும் தொடர்பு தான்.
நேற்று வெளியில இல்லை, நீங்க நீங்க ஓ- நீங்க நாங்க வந்து என்ன சொன்னோம் சார், அந்த வாதமே எடுபடாதுங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மிகத்தெளி அப்படி இருந்தா எதுக்குங்க, நான் எந்த தியாகத்துக்கு தயார், நிபந்தனையற்ற முறையில் அதிமுகவில் இணைய தயார்னு இந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கேபினெட்ல அந்த சட்டமன்றத்துல எம்எல்ஏவே இல்லை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்பவே முதலமைச்சராக இருந்தவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
ம்.
சொல்றது சரிங்களா?
ம்.
பிறகு அம்மா காலத்தில் இரண்டாவது முறை முதலமைச்சராக இருந்தவர் வந்து இவர் வந்து ஹைவேஸ் மினிஸ்டரா இருந்தார் நெடுஞ்சாலை.
ம். ம்.
எனவே அவருக்கு சி- நீங்க அஹ், முதலமைச்சர் என்று வச்சு பார்க்கறது இவருக்கு சீனியர்.
ம்.
ஆனா அவர் எதுக்காக வேண்டி ஒரு நல்ல இவர்கிட்ட போய் அவ்வளவு தூரம் பணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. Not for his personal gains. என்ன, he had declared that I am ready uh, uh, for alliance with E P S, foregoing my personal interest சொல்ல தேவையில்லை.
ம். ம்.
நான் எந்த தியாகத்துக்கும் தயார், எந்த நிபந்தனையற்ற நான் un uncondi un unconditional state of affairs I am ready to join சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிபந்தனையற்ற முறையில் கட்சிக்காக வேண்டியதான் அந்த வார்த்தையை சொன்னாரு. திமுக கூட்டணி ஒரு வேளை கள்ள உறவு இருந்தா இந்த இவ்வளவு ஸ்ட்ராங்கான நாங்க அழைப்பு இவர்கிட்ட கொடுக்க தேவையில்லைங்க, சரிங்களா? அதனால வந்து we made our position very clear. We wanted to join rejoin the A D M K party at any cost, but it was abruptly rejected by Mister E P S.
சரி, ஓகே
அதனால வந்து நாங்கள் வந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். அது பாரதிய ஜனதாவும் அந்த சூழலை உணராமல் எங்கள் துச்சமாக மதித்தது. எனவே வெளியேறி இருக்கிறோம். இந்த நியாயங்கள் அத்தனை பொதுமக்களுக்கு தெரியும். எனவே அவர் வந்து தேர்தலுக்கு வருகிற பொழுது அவரை இருகரம் கூப்பி வரவேற்கவும் தாங்குவதற்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ஓகே வாக்காளர் தயார்கள் இருக்கிற செகண்ட். இப்ப திமுகவுடன் நீங்க பேசிட்டு இருக்கீங்கல்ல, திமுக சைடு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்காங்க?
ம்
நீங்க வந்துருங்க எங்களோட கூப்பிடுறாங்களா இல்லாட்டி எப்படி?
ஒரு வந்து எதிர்பாராத சந்திப்பு வாக்கிங்ல நடந்தது. அவர் அவர் வீட்டுக்கு இல்லம் தேடி சென்றது. அவர் உடல்நிலை தேடி வந்த நிலையில் அவருடைய நலம் பற்றி விசாரிப்பதும், மறைந்த அவருடைய மூத்த சகோதரர் அண்ணன் மு க முத்து அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவும் போனார். இதுல வந்து what prompted you to come to
இல்ல இல்ல
firm conclusion that we have இது enter into an alliance with D M K? அதற்கு
இல்ல இல்ல நிறைய இடத்துல திமுக அவரு ஸ்டாலின் அழைக்காட்டி நிறைய இடத்துல திமுகவினரே ஓபிஎஸ் எங்களோட கூட்டணி வைத்தா தவறுன்னு திமுக தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மூத்த அமைச்சர் ஒருத்தர் ஓபிஎஸ் எங்களோட கூட்டணி வைக்கணும்னா பேசியிருக்காரு.
சார் அது வந்து ஆமாம்மா, அதுதான் சொல்லுவேன். எங்கள் மூத்த அமைச்சர், எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் அண்ணன் ஐபி ஐபி அவர்கள், அவர் வந்து தேனி மாவட்டத்துக்கு அவர் தான் மினிஸ்டர் இன்சார்ஜ், அங்கே வந்து பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் அன்றைய தினம் ஓபிஎஸ் அவர்கள் வருவார்களா என்று கேட்டு அவர் அவர் வந்தால் இரு கரம் கூப்பி நாங்கள் வரவேற்போம் என்று ஒரு நல்லெண்ண அடிப்படையில் சொன்னார்.
ம் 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 ம்
எங்களை பொறுத்தளவில் எங்களை வெளியேற்றிய வெளியேற்றுவதற்கு காரணமாக இருந்த சக்திகளும் சக்திகளையும் எங்களை அவமானப்படுத்திய சக்திகளுக்கும் தக்க பாடம் புகட்டுவதற்கு எந்த தளம் சரியாக இருக்குமோ அந்த தளத்திலிருந்து நாங்கள் வந்து அரசியல் பயணம் மேற்கொள்வோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று நேற்று பண்ருட்டியாரே சொன்னாரு, திமுகவை வீழ்த்துவதா அப்படின்ட்டு. வீழ்த்துவது குறிக்கோள் அல்ல, வாழ்த்துவதும் குறிக்கோளாக இருக்கலாம் என்று சொன்னார். எனவே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மா காலம் தலைவர் காலம் என்பது வேறு. இன்றைக்கு மாறுபட்ட அரசியல் சூழல் இருக்கிறது. அந்த சூழலுக்கு ஏற்ப நாங்கள் ஒருவேளை we would like to strengthen the hands of the secular forces போனால் நீங்கள் எங்களை எந்த வகையில் நீங்கள் குறை சொல்லுவீங்க? To keep the communal forces at bay. நீங்கள் சொல்லுவீங்க கடந்த காலத்தில் இருந்தீங்களா? நாம பாடம் கற்று இருந்தோம், பொருத்தம் பார்த்தா ஏன்னா தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரான கருத்துக்களை பொது வெளியில பேசாம பெர்சனலா சொன்னா அதையும் மீறி நீட்ல இருந்து இன்னும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மாணவருக்கு ஒதுக்க வேண்டிய நிதியிலிருந்து கீழடி நாகரிகத்தை அங்கீகரிக்காததிலிருந்து இப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய போக்குகள் இதையெல்லாம் இனி வந்து நாங்கள் வெளியில இருந்து வந்தோம்னா வெளிப்படையா பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே இப்படி தமிழருடைய நலனுக்காக வேண்டியும் சமூக நீதிக்காக வேண்டியும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் தந்தை பெரியாரும் கட்டி காத்த அந்த லட்சியங்களுக்காக வேண்டியும் போராடுவதற்கு திமுகவுடன் தான் கைகோர்க்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் கைகோர்ப்பதில் ஒன்றும் தவறே கிடையாது.
ஸோ திமுகவோட கூட்டணி வைப்பது ஒரு தவறு இல்லை.
நிச்சயமா தவறு கிடையாது. அதுல என்ன தவறு இருக்கு? நாங்க வந்து இது சித்தாந்தம் மாறி வேற இடத்துல போய் சேர்ந்தோம்னா தான் தப்பு. உங்களுக்கு ஒரே எல்லாரும் வந்து பேரறிஞர் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவராக கொண்டவர்கள் தானே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவரும் நாங்களும். எனவே எங்கள் தலைவர்கள் ஆதர்ச தலைவர்களாக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு தாய் வீடு தான்.
சரி, ஓகே. இப்போ வருதியா இப்போ ஓபிஎஸ் அடுத்த கட்ட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? இந்த மதுரை மாநாடுல திட்டமிட்டு இருக்காருல்ல, என்ன எப்படி இருக்கும்?
சார் இப்போதைக்கு
விஜய் விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், மதுரை மாநாடு பொறுத்தளவில் அதுக்கு பதிலாக நேற்று மாற்று யோசனை சொல்லப்பட்டுச்சு. நாங்கள் மாநாடு போடுறதை விட இப்போ வந்து மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அதை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ருட்டியார் ஒரு ஆலோசனை வழங்கினார். அதனால நேற்று மூன்று செய்திகளை வெளிப்படுத்தினோம். ஒன்று, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது, வெளியேறிவிட்டோம். இரண்டாவது, கூட்டணி என்ன என்பதை தக்க நேரத்தில், இப்பொழுது நாங்கள் எந்த கூட்டணியும் இல்லை, கூட்டணி என்ன என்பதை கழக ஒருங்கிணைப்பாளர் தக்க நேரத்தில் முடிவெடுத்து அறிவிப்பார். மூன்றாவது, கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் மக்கள் சந்திப்பு என்ற நிகழ்வை நடத்துவார் சொல்லிட்டா. எனவே மாநாடு கிட்டத்தட்ட இல்லை.
இப்ப விஜய், சீமான் போன்ற சக்திகளுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை சார், அதான் chances are wide open sir. Seeman, Thiru Seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் ஆஹ் ஓ அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய நல்லுறவில் தான் இருக்கிறார் எல்லா காலகட்டத்திலும். இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ் அண்ணனோட அம்மா இறந்தப்ப ஆஹ் நேரில் நேரில் சென்று துக்கம் விசாரித்த தலைவர்கள் ஒரு சில தலைவர்களில் அண்ணன் சீமான் அவர்கள் முக்கியமானவர். அவர் இல்லம் சென்று இது வந்து கண்ணீர் மல்க இது விசாரித்து சென்ற ஒரு பண்பாட்டை காத்தவர் சீமான். எனவே அவர் நட்பெல்லாம் இருக்குங்க. எனவே we are yet to take a call. மாண்பு முதல்வர்களை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சதுனால, ஆனா இதுல என்னன்னா ஒரு இணக்கமான சூழல் நிலவுகிறது. எங்க தரப்புலையும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்புலையும் சரி, நீங்க கேள்விப்பட்ட போல அண்ணன் ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு வந்தால் அது வந்து நலம் பயப்பதாக இருக்கும், வரவேற்கத்தக்கது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்களை வரவேற்பது என்பது ஒரு இணக்கமான சூழல் இருப்பது இருப்பதைத்தான் காட்டுகிறது. அதை காரணம் அவர் மேல் கொண்டு வைத்திருக்கக்கூடிய நன்மதிப்பை வெளிக்காட்டக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பட் எனவே சூழல் வருகிற பொழுது தக்கவாறு சிந்தித்து நல்ல முடிவை ஓபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எடுப்பார்கள்.
ஓகே சார், பார்ப்போம். உங்க அடுத்த அடுத்த கட்ட அரசியல் நல்லபடியாக போகணும்னு வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு பேட்டியில் இணைவோம் சார். இணைஞ்ச ரொம்ப நன்றி சார். Thank you.
மிக்க நன்றி.